போட்டோ யாருக்காவது கொடுத்துடலான்னா எனக்கு மனசே வராது. ஐயோ நம்மளை விட்டுட்டு போகுதே அப்படின்னு.
ஆமா இன்பா.
இன்பா பத்தி இப்ப வரும்போதெல்லாம் இப்படி ஏன்
அது பேர் இன்பாவா?
ஆமா, அது
இன்பா இன்பா
இது பேரு?
வெண்பா.
வெண்பா
ஓ, இது வந்து பெண்ணா?
ரெண்டு
ரெண்டுமே
ரெண்டுமே பொண்ணுங்க.
பெண்ணு தாங்க,
ரெண்டு பொண்ணுங்கண்ணா.
ரெண்டு பொண்ணு தான். பொண்ணுன்னா தெரிஞ்சு வாங்கிட்டு போய் அவளை ஒருத்தி மட்டும் எடுத்துக்க, அப்புறம் ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு கொடுத்துருவோம்.
இல்ல இல்ல இல்ல, ரெண்டுமே பொண்ணாவே இருக்கட்டும்.
ரெண்டு எடுத்துக்கிறீங்களா? இன்பா ஏன் சாமி ஆண்டி அழகி. சரி தங்க பிள்ளை தானே நீங்க,
எனக்கு பொண்ணு தான்டா பிடிக்கும்.
அப்படிதான் இருக்கணும். இன்பா அழுவுறா?
ஃபர்ஸ்ட் ஒரு ரோசின்னு ஒருத்தி இருந்தா.
ஏம்மா ஏன் பாப்பா அழுவுறாளே?
இல்லை வேணாம், இது கொஞ்சம் பெருசாச்சுன்னா இதே
போக மாட்டேங்குது. சரி சரி நீ போயிட்டு அங்கே பாரு
இல்லை இல்லை, ரெண்டும் வேணும். ரெண்டு இல்லைன்னா நீங்கள் ஒன்று ஏங்கிரும்.
ஆ, தங்கக்குட்டி வாடி, நான் அம்மா மாதிரி நானும் பாத்துக்கிறேன் வா.
பார்த்துக்குவாங்க. சரி அங்கே அழகு பாப்பா. ஐயோ,
ஓ
ஏன் அவன் மிரட்டுறாளே?
ஓ
சரி சரி வாங்க.
சாமி, நீ அம்மா விட்டு போக மாட்டியாடி? எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி தான். லக்கி எங்கேங்க? லக்கி பையன் அந்த லக்கி எங்கே போயிட்டு இருக்கான்?
இந்தா அங்க இருங்க, வாங்கடி நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா, அவ பாருங்க,
1.5 மணி நேரம் ஆகுமா இங்கே ட்ராவல்? உட்காந்துக்குமா?
ஏ நான்
மூஞ்சிய பாருங்க.
உட்காந்துக்கோ. சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டுச்சுக்க.
உக்காந்துக்கப்பா.
நீங்கள் அட்டைப்பெட்டி ஒன்று தரேன், அதில் போட்டு இப்படி ரெண்டு சென்டரில் வச்சுக்கோங்க பைக்கில்.
ஆ
அப்பப்போ எங்கன்னா போய் நிறுத்தினா கூட ஒரு இடத்துல நிறுத்தி கொஞ்சம் எங்கேயுமே ஓடாத இடத்துல நிறுத்தி தடவி கொடுத்து கூட ரிலாக்ஸ் பண்ணிட்டு கூட கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க,
ஆண்டிமா ஆண்டி புட்டு
ஆ, வீட்டுல உள்ள விட்டான்னா.
தூங்குவாங்க. காலையில் 6 to 7 நீங்கள் வேலைக்கு கிளம்புற வரைக்கும் விளையாட விட்டுட்டு வெளியே விட்டீங்கன்னா மோஷன் எல்லாம் ஓடி ஓடி வெளில போயிட்டு வந்துடுவாங்க, வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க.
ஆ ஆ, அதான் அதான்.
எல்லாத்தையும் போயிட்டு வந்துட்டாங்கன்னா பாலோ பிஸ்கெட்டு பெடிகிரி இல்லை சாப்பாடு மாதிரி நல்லா தயிரில் பிசைஞ்சோ பாலில் பிசைஞ்சு வச்சுட்டீங்களா ஒரு வேளை முட்டையும் கொடுங்க, தப்பு இல்லை.
ஆ
சாப்பிட்டுச்சுங்கன்னா கம்முன்னு போய் விளையாடிட்டு அது போய் படுத்துக்கும்.
ஆமாடா.
படுத்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு பசிச்சதுன்னா வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி இது ரெண்டு ஓகே.
ஆ
ஆனால் இது நீங்கள் எல்லா போகணும். நான் சரி இந்த குட்டி நீங்கள் கேட்டீங்கன்றக்கா பார்த்தேன், அப்புறம் யோசிச்சேன் அந்த பிள்ளைகளை இன்னும் 10 நாள் நான் பாரமாக கூட சுமந்துக்கிறேன். இதுங்க உங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாது, அதுங்க நீங்கள் விட்டுட்டு போயிட்டு.
அதான் அதான்.
நாங்கள் வேலைக்கு போகிறதுனால தான், இல்லைன்னா கூட நாங்கள் அதை கூட்டிகிட்டு போயிடுவோம்.
அதான் நான் கேட்டேன், ரெண்டு பேருமே வேலை போய் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அடாப்ஷன் நம்மகிட்ட வருது எல்லாமே நம்மளே நம்ம கையில் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
உங்களை மாதிரி நிறைய இதுல வீடியோல வருதுடா. ஆனா பரவாயில்ல, அவங்களும் நல்லா பாத்துக்கிறாங்க. ஆ சரிடா. எனக்கும் ஆசை, ஆனா எங்க எங்களால வேலைக்கு போறதுனால.
நீங்கள் இறங்கி செய்ய முடியலன்னா இந்த மாதிரி தாய் இதெல்லாம் கடிக்கிறது இதெல்லாம் கொடுங்க விளையாடு.
அதாவது
உங்க பேர் என்னப்பா?
ஐயா கண்டிப்பாடா. சரி கல்பனாடா.
கல்பனாவா? உங்க பேருனா?
வினோத்
வினோத். சரி இந்த பாரு கல்பனா அம்மா வந்துட்டாங்க, கிளம்பு.
தங்கம் இடுவோம் செல்லக்குட்டி. எனக்கு விளையாடுறதுக்கு ஆள் இல்லாம டாமி போனதுல இருந்து ஐயோ
ரெண்டு பேரும் ஒத்தாசை இப்படிதான் இருக்கும். பெண் பிள்ளைக்கு கண்டிப்பா நீ யூடியூப்ல போடலாம் உங்களை பெண் பிள்ளையை பெத்தெடுத்துட்டு போனீங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாழ்த்துறாங்க பாருங்க.
போடலாம்டா.
ஏன்னு கேட்டீங்கன்னா பெண் குழந்தைகளை விரும்பி வாங்குறதே இல்லை.
வா இன்பா வா
இவரு அதான் சொன்னாரு.
அதனாலதாங்க வேக்சின்லாம் போட்டு நான் செலவு பண்ணி கொடுக்குறேன்.
இன்பா.
ஏன்னா எனக்கு கடவுள் கண்டிப்பா எனக்கு அந்த திறப்பான்னு நினைச்சேன், ஒரு நம்பிக்கை தான்.
இன்பா.
கண்டிப்பாடா.
இது இப்போ உங்களை பாரப்படுத்தல. அடுத்து ஒரு மாசம் கழிச்சு கூட டாக்டர் செக்அப் பண்ணி டிவார்மிங் கொடுத்துட்டேன். டிவார்மிங் கொடுத்தாச்சு, இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணணும், நீங்க முறையா ஃபாலோ பண்ணிக்கணும் இல்லையா?
ஏய்
கண்டிப்பா.
அடித்தளத்தை நான் போட்டு கொடுத்துட்டேன், நீங்க அதுக்கடுத்து ஃபாலோ பண்ணிக்கணும். பாப்பா இன்பா வாடி பெல்ட் எல்லாம் போட்டு கொடுக்குற பிள்ளைக்கு அப்படி அழகா சலக்கு சலக்கு சலக்கு
இன்பா இன்பா வா.
அதான் பாருங்க, இருக்கட்டும், இது உங்க ஞாபகம் வந்துட்டேன்.
சலக்குன்னு.
அழகு அழகு.
வா வா இன்பா வா, போலாம் வீட்டுக்கு போலாம் வா.
இன்பா வா, அம்மா அப்பாட்ட கிளம்பு.
வாங்கடா, வாங்க போலாம், வாங்க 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 வாங்க.
எகிருவாங்க, அதான் பிரச்சனை.
எகிருனா இப்படி இப்படி போட்டுப்பா, புள்ள போட பிடிச்சிடல, அடங்காத சேட்டை பிடிச்சவளுங்களா பாரு.
அதை நான் பாத்துக்கிறேன்டா. ஆ பாத்து
ஒரு நிமிஷம் அடங்குறாளுங்களா பாரு. உங்க வீட்டை கலகலன்னு வச்சிருக்கீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
வாடா வாடா. அதான் எனக்கு வீட்டுக்கு டாமி
அடே ஏய்,
கண்டுக்காம விட்டீங்கன்னா கூப்பிடு, ஓய் ஓ, ஓ, ஓ அப்படிம்பா.
போனதுல இருந்து. ஆ
இவ அமைதியா இருப்பா, அவ சேட்டை
அவதான் சும்மா இருக்கிறவனு சொரிஞ்சு விடுவா.
வாங்கடா.
சும்மா இருக்கல சொரிஞ்சு தங்கங்களா.
டாமி இருந்து
ஐயோ பிள்ளைகளே, சுதனை இந்த மாதிரி போடுவாங்களா?
நான் பிடிச்சிக்கிறேன்.
இப்படி போட்டு சின்னதா
நாங்க போயிட்டு வரோம்,
கடிச்சிட போது அது தூக்கிட்டு போறோம்.
கடிக்க மாட்டா, தூக்கிட்டு போறாங்கன்னு ஃபீல் ஆகுது.
அதான் ஃபீலாக கடிச்சிட.
நாங்க போயிட்டு வரோம்.
இன்பா வெண்பா போறாங்க ஜிம்மி.
ஏ டாமியா
இது நீங்க வளர்த்துறீங்களா?
ஆ, என் பொண்ணு.
இதுக்கு யாரும் கொடுக்க மாட்டீங்க.
என் முத்திரையே கொடுத்துருவேன் இதுக்காக. நீங்க வேற பொம்பளை பிள்ளை, அவ எவ்வளவு உயிர் எங்க சுதனு.
இது வந்து இது பண்ணிட்டீங்களா?
செல்ல குட்டிங்களா
பேசிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காள.
கடிக்கிறேங்க வச்சுக்கோங்க.
ஏடிப்பா கோவம் வந்துருச்சு பாரு, கடிக்கிற ஒரு பாக்ஸ் ஏந்தி என்கிட்ட கொடுக்குறேன்.
வேணாம். இருங்கடா இருங்க, தங்க மயிலு தங்க மயிலு.
கடிச்சு சாப்பிடுவாளுங்க.
அப்படியே உள்ளே பார்த்துக்கோங்க.
இதையும் கொடுத்தேன்னு அழகா சாப்பிட்டுக்கிட்டே போவாளுங்க.
இது நீங்க வச்சிருங்கடா.
அப்படியே வச்சிருங்க கவரோட, உள்ள வச்சிருங்க.
கவருக்குள்ள கவரோட வச்சிருக்கேன்.
கவரோட இருக்கு. அங்க போய் கேட்டாங்கன்னா வெளியே இல்லை வேண்டாம், உள்ள ஏறி விரும்பி ஏறி போதுங்க.
அது மூடி
கொஞ்ச நேரம் வண்டியை மூவ் ஆச்சு பாரு, இப்படி உடச்சிட்டு வராளுங்க பாரு. ரவுடி பேபி
உள்ள போடுறேன், அப்படி இதை சாப்பிட்டுக்கோங்க.
மாறன் கொஞ்சம் தள்ளிக்க.
மாறன் அவரு
தங்கப்பிள்ள உள்ளே இரு சாமி. அவ்வளவுதான் எனக்கு இது போதும்.
கிடையாது, நாங்கள் போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டுறோம்.
மன அனுப்புன அவ்வளவுதான். நீங்க அனுப்புங்க.
ஓகே, நீ போட்டு
நீங்க இப்ப நீங்க போனதே எப்படி உங்களுக்கு வசனம் கொடுத்து போறேன்னு பாருங்க, எல்லாரும் வாழ்த்துவாங்க.
ஆ
அதே அங்க போய் இந்த பிள்ளைய பிடிக்கும் போது
போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து
ஏய்
இதை கொண்டாந்து விட்டுட்டு போன ஸ்டூடெண்ட் அழுதுட்டு போச்சு பிள்ளைங்க, சந்தோஷப்படுவாங்க.
அவங்க சொல்லியிருக்கேன். ஆமா.
உங்களை பேச வைக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா?
ஆ
நான் போய் எடுத்து போய் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு.
என்னடி தங்கம் அம்மா பெத்தாரு, போயிட்டு வாங்க, இங்கேயே இருக்க முடியாது, பயணங்கள் முடிவதில்லை, சரியா?
பயப்படுது.
இது உங்களுதாடா? யாரு?
அது அவங்க ஃபோன்.
போன உங்களுக்கு
இல்ல இல்ல, அவர்
பார்த்து கீழே ஏதாவது கீழே அட்டை போட்டுருக்கு டேப்பு.
வேக்சின் கொடுத்த மாதிரி பாப்பா, பாப்பா வேக்சின் அட்டை கொடுத்த மாதிரி போட்டோ மட்டும் எடு.
இரு இரு இரு, ஏன் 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 ஏண்டி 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 ஏம்ரி ஏம்ரி ஏண்டி.
ஆமா, அதை முன்னாடி இருக்கும், ஒண்ணு உள்ள கழுத்துல மாட்டிக்கோ. வாங்கடா வாங்கடா போலாம்.
போயிட்டாங்க போயிட்டாங்க, பார்த்து போயிட்டாங்க, போயிட்டு சொல்லு, பார்த்து போயிட்டு சொல்லு. இன்பா வெண்பா போகிறாங்க.
பாய்.
அப்படியே காசு சத்திடுறா. யார் அதை கட் பண்ணு.
மெடிக்கல் காலேஜுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
தொடுமுடி வந்து எங்களுக்கு வந்து 30 கிலோமீட்டர். நாங்கள் கரூர் போக வேண்டியதில்லை. அதுக்கு முன்னாடியே வந்து
ஒரு உள்ள இல்லடா.
அப் அண்ட் டவுன் 60 கிலோமீட்டர் போயிட்டு வருவீங்க. வீடு அங்கேயே வளர்த்துருக்கலாம்.
இல்லடா, சொந்த வீடு.
சொந்த வீடு இங்கே.
நாய் பூனைக்கோசரமே வேற வீடு மாத்தாம இருந்தோம்.
நாய் பூனைக்கோசரமே வீடு மாற்ற வாடகை வீட்டுல எல்லாம் அங்கெல்லாம்.
சரி, அந்த அளவுக்கு அன்பா இருக்கீங்களா? அதுவே போதும். பார்த்துக்குங்க. ரெண்டு பிள்ளை இப்போ நல்ல வேலை இந்த பிள்ளைகளை மாற்றினேன். இந்த பிள்ளை கொடுத்தா எவனாலும் நிம்மதியாக இருக்க முடியாது.
அதான் அதான்
அவ்வளோ நேரம் எப்படி இருக்கும்?
எனக்கு கொஞ்சம் யோசிச்சேன் நானுமே.
பரவாயில்ல.
சரி
இது நான் புக்கிங் பண்ணிட்டதுனால தான் உங்ககிட்ட காட்டலை. அப்புறம் தான் யோசிச்சேன் அவங்க கிட்ட பேசிக்கலாம், கொடுத்து விடுங்க வந்துட்டீங்கன்னு.
ஏன்னா அது குழந்தைங்கிறதுனால நீங்கள் சொன்ன மாதிரி வேலைக்கு போகிறதுனால பூனை வேறு இருக்கா, நாய்க்குட்டி மட்டும் இருந்தால் பூனை இருக்கனால அது இது ஊற்றி வச்சா கூட அது குடிச்சிட்டு போயிடும்.
நீங்கள் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை இல்லை, வச்சு சாப்பிட விட்டுருங்க. நீங்க சாப்பிட வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் தாங்கிக்குவாங்க.
டாமி மாதிரி இருக்குன்னு எடுத்துட்டு வந்தோம்.
ஊருக்கு போறாங்க அவங்க. அச்சோ என்னம்மா, அவங்க ஊருக்கு போறாங்க.
பாத்தீங்களா ஜிம்மி அழுகுறத? இன்பாவி வெண்பாவி அடாப்ஷன் கொடுத்துட்டோம், ஏன் கூட்டிட்டு போறாங்கன்னு அழுகிறா. 2-3 நாள் தான் பழகுனா அவளுக்கே தாங்கல, அழுகிறா பாரு. அங்க போய் பாரு, ஜம்ப் பண்றா பாரு, ட்ரம் மேல ஏறி வர. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
ஏமா ஏமா ஏமா, எங்கம்மா ஏறி நிக்கிற நீ? ஏமா ஏமா ஏமா, எங்க ஏறி நிக்கிற பாப்பா நீ? ஊருக்கு போறாங்கடி தங்கப்பிள்ள. ஜிம்மி, ஏ ஏ ஏ,
எங்கடி போன?
ஐயோ.
எங்கடி ஏறின? எங்கடி ஏறின? இங்கே ஏறி நின்னுக்கிட்டாங்க.
ஆ.
சரி.
சரி வாங்க, போலாம். எதுவா இருந்தாலும் எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருங்க. நான் கேட்கறேன்னு சங்கடப்பட்டு கூடாது. அப்பப்போ எனக்கு அப்டேட் பண்ணுங்க. விளையாடுறது நீ அதோட கொஞ்சம் ஏன்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொடுக்கணும், பெண் பிள்ளைங்க நான் அனுப்பணும். சரிம்மா, போயிட்டு வாடி சாமி, அம்மா பெத்தால போயிட்டு வாடி சாமி. நல்லா புடிச்சுக்கோம்மா.
இந்த பெண் குட்டிகளை கரூருக்கு அடாப்ஷன் எடுத்து சென்றார்கள். சொந்த வீடு வைத்திருக்கும் பெற்றோர் தன் பிள்ளைகளைப் போல பாவித்து வளர்ப்பதாக நம்மிடம் உறுதிமொழி கொடுத்துவிட்டு எடுத்து சென்றார்கள். சொல்லிய வண்ணமாக அவர்கள் வீட்டில் மிகவும் செல்ல பிள்ளைகளாக இந்த இரண்டு பெண் குழந்தைகளும் நாய் ஜீவன்களும் வளரப்போகிறது.
பாத்ரூம்ல போயிடுச்சு.
இந்த பிள்ளையை, பெண் பிள்ளையை, அதுவும் சவாலாக பெண் பிள்ளைகளை தத்தெடுத்து சென்ற இந்த தம்பதியருக்கு நம்மளுடைய நன்றிகளையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுடைய தலைமுறை தலைத்தோங்க, நோயோடி வாழ நம்முடைய வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் குழுமத்தின் சார்பாக நம் நண்பர்கள் அனைவரும் வாழ்த்துவோம். இது போன்ற முன்னுதாரணமாக திகழும் தம்பதிகளை போல் நிறைய பேர் இந்த பெண் பிள்ளைகளை, வாயில்லாத இந்த நாய் ஜீவன்களை வளர்க்க முன்வர வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த பிள்ளைகளை தனது வளர்ப்பு பிள்ளையாக தத்தெடுத்த குடும்பத்தை வாழ்த்துவோம். நன்றி.